வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம வீட்டு தோட்டத்தை அலங்கரிக்கக்கூடிய செடிகளான ரோஜா செடிகளுக்கான ஒரு சூப்பரான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ரோஜா செடிக்கான டிப்ஸை நம்ம வரிசையாக பார்த்துட்ருக்குறோம். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது போல் நிறைய ரோஸ் வீடியோஸ்க்கான டிப்ஸை வந்து நம்ம தொடர்ச்சியாக வந்து அப்லோட் பண்ணுறோம். அதனால் உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் இந்த ரெட் ரோஸ் வந்து ரொம்பவே அழகாக மொட்டு வச்சுருக்குங்க. ஒரு சில பூக்கள் மட்டும் நல்லா விரிஞ்சிருக்கு, பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒயிட் கலர் பட்டன் ரோஸுங்க. இது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. நல்லா பியூர் ஒயிட் கலரில் வந்து இருக்குது. இது முதல் நாள் முதல் இரண்டு நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஒயிட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதனுடைய கலர் வந்து சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிரும். ஆனால் இன்றைக்கி நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு ஜொலிச்சிட்ருக்கு இந்த செடி. இப்போ நீங்கள் பார்த்தா இந்த ரெண்டு செடியில் உங்களுக்கு ரெட் ரோஸ் பிடிச்சிருக்கா அல்லது வந்து இந்த ஒயிட் கலர் ரோஸ் செடி பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஆனால் எனக்கு இன்றைக்கி இந்த ஒயிட் ரோஸ் தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. அடுத்ததாக செம்பருத்தி செடிங்க. ப்ரூனிங் பண்ணி ஒரு இருபத்தஞ்சி நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து பூக்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. மொட்டுக்கள் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கிளைகள்லையும் எக்கச்சக்க மொட்டுக்கள் வச்சுருக்காங்க. இன்னொரு பத்து பதினஞ்சு நாள் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய செம்பருத்தி செடியில் எக்கச்சக்க பூக்கள் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பெருசாக பூக்கக்கூடிய செம்பருத்தி பூச்செடி உங்கள் வீட்டில் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக டார்க் பிங்க் கலர் ரோஸுங்க. இப்போ இதில் வந்து ரெண்டு பூ பூத்துருக்குங்க. இன்னும் வந்து நான் கட் பண்ணி கட் பண்ணி விட பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நல்லா கிளைகள் வர ஆரம்பிச்சிடும். இப்போதைக்கு இந்த செடியில் ரெண்டு பூ தான் இருக்குது. பார்க்கலாம் எந்த அளவுக்கு இது பூக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் தொடர்ச்சி அப்டேட் பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம எடுத்துக்க போகிறது உளுந்துங்க. உளுந்தில் எக்கச்சக்க சத்துக்கள் இருக்குது. இதில் முக்கியமாக வந்து என்பிகே சத்துக்கள் அதிக அளவில் இருக்கிறதுனாலையும் கால்சியம் சத்து அதிக அளவில் இருக்கிறதுனாலையும் நமக்கு பூக்கள் அதிகமாக பூக்கும். நல்ல செடி வந்து நல்லா ஹைட்டாகவும் வளரும். தளிர் விடலை அப்படின்னாலும் நம்ம இதை கொடுக்குறப்ப தளிரும் அதிகமாக வரும். மொட்டுக்கள் அதிகமாக வச்சு பூக்கள் பூக்கிறதுக்கு இது இது அதிக அளவில் பயனுள்ளதாக இருக்குது. என்னுடைய வீட்டில் நான் கொடுக்கக்கூடிய உரங்களில் முக்கியமானது அப்படின்னா இந்த உளுந்து சொல்லுவாங்க. நான் பல உரங்களோட இந்த உளுந்தையும் சேர்த்து கொடுக்குறப்போ நல்லாவே எனக்கு ஒரு ரிசல்ட் கிடச்சிருக்கு. நம்ம பல செடிகளோட இந்த உளுந்தையும் சேர்த்து நம்ம வீட்டு தோட்டங்களில் வளர்ப்போம். எதற்காக அப்படின்னா நைட்ரஜனை அதிக அளவில் இந்த உளுந்து செடி எடுத்து கொடுக்கும். அதே போல் தான் இதில் அதிக அளவு நைட்ரஜன் சத்தை எடுத்து தரதுக்கு இந்த உளுந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குது. நம்ம வேறு எந்த உரங்களையும் காசு கொடுத்து வாங்க வேண்டியதில்லை. நமக்கு உளுந்து பொட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே குறைந்த விலைகள்லாம் வந்து கிடைக்கும். மாட்டு தீவனங்கள்லாம் விற்கிற கடையில் போய் கேட்டு பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு உளுந்து பொட்டு வந்து கிடைக்குங்க. அதை கூட நீங்கள் வாங்கிட்டு வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதுவுமே நல்லா அதிக அளவில் சத்தை வந்து நம்முடைய செடிகளுக்கு கொடுக்கும். என்னதான் பூத்து குலுங்கிட்டு பார்க்குறதுக்கு அழகாக இருந்தாலும் அந்த பூவை கட் பண்ணி தான் ஆகணும். அப்போ தான் நமக்கு அடுத்த தளிர்கள் வர ஆரம்பிக்கும். ஸோ அதனால் இந்த பூக்கள் எல்லாத்தையும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
என்னதான் நீங்கள் பெங்களூர் ரோஸ் வெரைட்டி நிறையா வச்சுருந்தாலும் உங்களுக்கு பூக்கள் அதிகமாக கிடைக்காது. ஆனால் இந்த மாதிரி பட்டன் ரோஸ் வெரைட்டி கொஞ்சம் அதிகமான செடிகள் வச்சுருங்க. சின்ன சின்ன பூக்களாக இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நிறைய பூக்கள் கிடைக்கும். ஆனால் இது பட்டன் ரோஸ்ன்னு கூட சொல்ல முடியாது, ஓரளவுக்கு நல்லா மீடியம் சைஸில் தான் இந்த பூ இருக்குது. சரிங்க, அடுத்ததாக இந்த ரோஜா செடிக்கு நம்ம உரம் கொடுத்துர்லாம். எப்போவுமே நான் கட் பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக ரோஜா செடிக்கு உரம் கொடுப்பேன். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம உளுந்து பவுடர் வந்து பண்ணி வச்சுருக்கோம். இந்த உளுந்து பவுடரை தான் வந்து நம்ம வந்து ரோஜா செடிக்கு கொடுக்க போகிறோம். நீங்கள் உளுந்தை மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதுவே வந்து அந்த பிளாக் கலரில் அந்த மேல் தோல் வந்து கருப்பு வண்ணத்தில் இருக்குது இல்லைங்களா, அதோடு சேர்த்து அரைச்சிங்க அப்படின்னிங்கன்னா இன்னும் கொஞ்சம் வந்து கலர் வேரியேஷன் வந்து வரும். இப்போ நம்ம கட் பண்ணி விட்ட இடத்துலயெல்லாம் மேலே இருக்கிற ஒரு ரெண்டு ரெண்டு இலையை வந்து இந்த மாதிரி வந்து பிச்சு எடுத்துருங்க. அப்படி எடுத்துட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய தளிர்கள் வந்து நல்லா ஈஸியாக வரும். எப்போவுமே இந்த மாதிரி இலைகள் இருந்தது அப்படின்னா அந்த சத்துக்கள் எல்லாத்தையுமே அதுவே எடுத்துருங்க. அதுவே இந்த மாதிரி இலைகளை பறித்து விட்டுட்டிங்க அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய அந்த பாகத்தில் அந்த நோட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக தளிர்கள் வந்து வர ஆரம்பிச்சிரும். இப்போ அடுத்ததாக மண் பகுதியை நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இப்போ என்னோடய ரோஜா செடியில் இருக்கக்கூடிய மண் பகுதியை பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குதுன்னு. எதனால் அப்படின்னா நான் அடிக்கடி நான் கிளறி விட்டுருவேங்க. ஏதாவது ஒரு உரம் நான் பூ பறிக்க பறிக்க கொடுத்துட்டே இருப்பேன். இதனாலேயே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மண் பகுதி நல்லா சாஃப்டாக இருக்குது. இதில் வந்து களை செடிகள் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய மண் பகுதி வந்து நல்லா இறுகுன மாதிரி ஆயிரும். அதனால் களை செடிகளை முடிஞ்ச வரைக்கும் எடுத்துருங்க. உங்களுக்கு ஏதாவது தேவையான களை செடியாக இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து இன்னொரு பாட்டுக்கு மாற்றி வச்சுருங்க. அப்போ தான் வந்து உங்களுடைய ரோஜா செடி வந்து நல்லாவே வளரும். இப்போ அடுத்ததாக ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்து நல்லா ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுருங்க. அதாவது நல்லா வந்து தூவி விட்டுருங்க இந்த உரத்தை நம்ம தயாரித்ததை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா திரும்பவும் வந்து நல்லா கிளறி விட்டுருங்க. அந்த மண்ணோட மண்ணாக வந்து நல்லா கலந்துடணும். அவ்வளோதாங்க, நம்ம உரம் கொடுக்குற ப்ராசஸ்ஸு கிட்டத்தட்ட முடிச்சாச்சு. இப்போ இதுக்கு அடுத்ததாக நம்ம இதற்கு தண்ணீர் ஊற்றணும். அந்த தண்ணீரையும் நம்ம உரம் மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா இன்னுமே நம்முடைய ரோஜா செடியில் நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். நம்ம வீட்டில் வேஸ்ட்டான பழைய சாதம், தோசை அந்த மாதிரியான பொருட்களை நான் ஒரு பாத்திரத்தில் சேகரித்து தண்ணீர் ஊற்றி வச்சுருந்தேங்க. இப்போது அதை வந்து நான் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு ஒரு பக்கெட் தண்ணீரில் அந்த தண்ணீரை ரோஜா செடிகளுக்கு கொடுக்குறேங்க. இதுவுமே வந்து நல்ல ஒரு உரமாக இருக்கும். நம்ம வீஸ் வீட்டில் எந்த பொருள் வேஸ்ட் ஆனாலும் பரவாயில்லைங்க, அதை முடிஞ்ச வரைக்கும் நீர் உரமாக மாற்றி அதை உங்களுடைய ரோஜா செடிகளுக்கு கொடுத்து பாருங்கள். நல்லாவே ஒரு ரிசல்ட் வந்து இருக்கும். நாம் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு உரமும் பார்த்திங்க அப்படின்னா ரோஜா செடி எடுத்துகிட்டு நமக்கு நல்ல பூக்களாக அழகாக வந்து அள்ளி தருங்க. பாருங்கள், நம்ம வீட்டில் இன்றைக்கி ஹார்வெஸ்ட் பண்ண பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ லுக்காக இருக்குது. நான் திரும்ப திரும்ப ஏன் காமிச்சிட்ருக்கேன் அப்படின்னா பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுங்க. இந்த ஒரு நேரத்திலேயே பறித்து பயன்படுத்திடலாம் அப்படின்னு தான் பூக்களை பறிச்சிட்டேங்க. கொஞ்சம் கூட நான் வாட விடல. சரிங்க, அவ்வளோதாங்க இந்த பதிவு. நம்ம சேனலில் ரோஜா செடிக்கான நிறைய டிப்ஸை வந்து நம்ம போட்டிருக்கோம். நம்ம சேனலோட மற்ற வீடியோஸையும் போய் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.